இருசக்கர வாகன ஓட்டிகள் ஹெல்மெட் கட்டாயம் போடணும்னு மத்திய அரசும் மாநில அரசும் தொடர்ந்து வலியுறுத்திட்டு வருது. ஆனாலும் பொதுமக்கள் என்ன சொன்னாலும் கேட்கறது கிடையாது. இப்படி இருக்கும்போது பெங்களூர்ல டிராபிக் போலீஸ் ஒருவர் இருசக்கர வாகனத்தில் வரும் நபர்கள் ஹெல்மெட் போடாம இருக்கிறத பார்த்து அவங்கள தடுத்து நிறுத்த முயற்சி செய்யறதுக்கு பதிலாக செருப்பை கழட்டி அவங்க மேல வீசி இருக்காரு. இந்த வீடியோ இப்போ இணையதளத்துல வைரலா பரவிட்டு வருது. பெங்களூர் சேர்ந்த ரோஸ்பா சட்டர்ஜி என்பவர் தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்துல இந்த வீடியோவை பகிர்ந்திருக்காரு. சமூக வலைத்தளங்கள்ல இதை பார்த்த மக்கள் அந்த போலீஸுக்கு கடும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதனால அந்த போலீஸை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் இருசக்கர வாகனத்தில் போகும்போது ஹெல்மெட் போடாம போகிறது, செல்போன்ல பேசிட்டே போறது மக்கள் இதை வாடிக்கையா வச்சிருக்காங்க. உயிரிழப்புகளை தவிர்க்க மக்கள் கொஞ்சமாவது மாறணும். பொதுமக்கள் தப்பு பண்ணா அதை ஒழுங்கான முறையில போலீஸ் கண்டிக்கணும். ஆனா போலீஸ் இப்போ பொதுமக்கள் கிட்ட ரொம்ப மோசமா நடந்துக்கிறாங்க. இந்த போலீஸ் செஞ்ச மோசமான செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.